அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கிரகங்களிலேயே மிகச்சிறந்த நீதிமானாக விளங்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் உழைப்புக்கு உதாரணம். ஒருவர் செய்யக்கூடிய செயலுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த செயலுக்குரிய பிரதிபலனை சரியான முறையிலேயே திருப்பி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அன்று கும்பராசிக்குள் பிரவேசித்தார். ஒரு வீட்டிலே இவர் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். அவ்வாறு சனி பகவான் தற்பொழுது சஞ்சரிக்கின்ற அந்த கும்பராசி அவருடைய சொந்த வீடு ஆகும், ஆட்சி பெற்ற வீடு ஆகும். இவ்வாறு அவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கும்பராசியிலேயே தற்போது சஞ்சரிக்கின்ற நட்சத்திரத்தை விட்டு பின்னோக்கி செல்கின்றார், நட்சத்திர பெயர்ச்சி அடைகின்றார். இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியாகும். இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியினாலே, பின்னோக்கி நகர்கின்ற அந்த நகர்வினாலே, இந்த வக்ர பெயர்ச்சியினாலே மீன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்கள் இவ்வளவு காலமாக சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்று திட்டமிட்டிருந்திருப்பார்கள், எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் இருந்திருப்பார்கள். அந்த சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு காலம் கனிய வேண்டும் என்று காத்திருந்திருப்பார்கள். அவர்கள் எதிர்பார்த்திருந்த, திட்டமிட்டிருந்த அந்த சுப நிகழ்ச்சிகள் தற்பொழுது இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்கள் வீட்டிலே தற்பொழுது நடைபெறும். இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் அவர் நிகழ்த்துகின்ற அந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்களது வீடுகளிலே, இல்லங்களிலே சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும்.
இவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே மனதிலே ஒரு புதுவிதமான மகிழ்ச்சி உண்டாகும். தன்னையே அறியாத ஒரு விதமான சந்தோஷம் உண்டாகும். மனதிலே மகிழ்ச்சி தோன்றுவது மட்டுமல்ல, அவர்களது உடலிலும் ஒரு புதுவிதமான உத்வேகம், ஒரு விதமான உற்சாகம் அவர்களுக்கு தோன்றும். ஆகையினாலே இந்த மகிழ்ச்சியும் இந்த உற்சாகமும் அவர்களுக்கு அவருடைய மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகளுக்கு நல்ல சிறப்பினை கொடுக்கும். மகிழ்ச்சியும் உண்டு, உடல் உற்சாகமும் உண்டு. இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி காலகட்டத்திலே இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அரசிடமிருந்து பலவிதமான நன்மைகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், பதவிகளும் கிடைக்கலாம். அரசிடமிருந்து இவ்வாறு கிடைக்கக்கூடிய ஆதாயங்களாலே, நன்மைகளாலே, பாராட்டுக்களாலே, பதவிகளாலே இவர்களுக்கு பண வருவாயும் அதிகரிக்கும். எதிர்பாராத அதிக அளவிலான பண வருவாய் இந்த மீனராசி சார்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு பண வருவாய் அதிகமாக கிடைத்தாலும் கூட அதே சமயத்திலே செலவுகளும் எட்டி பார்க்கும். செலவுகளும் செய்ய வேண்டிய கட்டாயம், நிர்பந்தம் ஏற்படும். வரவும் அதிகமாக இருக்கும், எதிர்பாராத பணம் இருக்கும், அரசின் ஆதரவு இருக்கும். அதே சமயத்திலே செலவுகளும் எட்டி பார்க்கும். அந்த செலவுகளை எல்லாம் விரய செலவுகளாய் தவிர்த்து சுப செலவுகளாக மாற்றி அமைக்க வேண்டியது இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்களது கடமையாகும். மேலும் இந்த மீனராசி சார்ந்த அன்பர்களது வீடுகளிலே அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வளவு காலமாக எதிர்பார்த்திருந்த திருமண நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அவர்களது குழந்தைகளுக்கு அவர்கள் திட்டமிட்டிருந்த, எதிர்பார்த்து காத்திருந்த திருமண நிகழ்ச்சிகள் இப்பொழுது அந்த மீன ராசியை சார்ந்த அன்பர்களது பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு திருமண நிகழ்ச்சிகள் தற்பொழுது நடைபெறும். மகளுக்கோ அல்லது மகனுக்கோ அவர்கள் நடத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து இருந்த, திட்டமிட்டிருந்த திருமண நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்திலே மீன ராசியை சார்ந்த அன்பர்களது பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த திருமண நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மேலும் இந்த மீனராசி சார்ந்த அன்பர்களுக்கு இவ்வளவு காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதிருந்து வந்தால், குழந்தைகள் பிறக்காமல் இருந்து வந்தால், அவ்வாறு பிள்ளை பேறு வேண்டுமே, குழந்தை பிறக்க வேண்டுமே என்று ஏங்கி தவித்திருந்த இந்த மீன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவானது வக்கர பெயர்ச்சி காலகட்டத்திலே இந்த மீனராசி சார்ந்த அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆகவே இந்த சனி பகவானது வக்கர பெயர்ச்சி காலகட்டத்திலே, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் 139 நாட்கள், கிட்டத்தட்ட 5 மாத காலங்கள் நிகழவிருக்கின்ற இந்த சனி பகவானது வக்கர பெயர்ச்சி காலத்திலே மீன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இவர்களை தேடி வரும். உழைப்பு சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கேற்க வருவாய் கிடைக்கும். பதவி பட்டம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பண வருவாய் அதிகமாக இருக்கும். மன மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். உடலிலே ஒரு விதமான உற்சாகம் தோன்றும். இதுவரையிலும் மிகவும் அசதியாக, மிகவும் மன தோய்வாக, உடல் சோர்வாக இருப்பதாக கண்டு வந்த இந்த மீனராசி சார்ந்த அன்பர்கள் இப்பொழுது அந்த அவர்களுக்கு உடலிலே ஒரு விதமான புதுவிதமான உற்சாகமும் உத்வேகமும் தோன்றும். ஆகவே பலவிதமான சகல விதமான எல்லா விதமான நன்மைகளையும் இந்த மீன ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த சனி பகவானது வக்கர பெயர்ச்சி காலகட்டத்திலே மீன ராசியை சார்ந்த அன்பர்கள் பெறவிருக்கிறார்கள். பணவரவு, மகிழ்ச்சி, உற்சாகம், பாராட்டு, பதவி, திருமணம், சுப நிகழ்ச்சிகள், புத்திர பாக்கியம், இது போன்ற பலவிதமான நன்மைகளை பெற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழவிருக்கிறார்கள் மீன ராசியை சார்ந்த அன்பர்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.